Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
சிவபெருமானே நான் வயித்துல வச்சுட்டு சுத்துறேன் நான். இந்த நெருப்பு ரிங்கு வந்து அவரு தாங்க. ஷோ பண்ணும்போது வந்து யார் மூலியமா ஒருத்தருங்க வந்துட்டு எனக்கு சிவந்து ஃபோட்டோ கையில கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம போயிட்டாங்க. அவர்கிட்ட கேட்பேன், நான் இந்த ஃபயர் ரிங் பண்றேன், என் எதிரில் நீங்க தான் இருக்கிறீங்க, இவ்வளோ ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, இவ்வளோ ஜனங்க, நீங்க இப்படின்றதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிடும்.
ஸோ உங்களுக்கு சிவன் வந்து காட்சி கொடுத்துருக்காரு.
இப்படி கிராஸ் பண்ணிட்டு போகும்போது நல்லா தெரிஞ்சாரு, அழகா அலங்காரம் பண்ணிட்டு. ரெண்டாவது பாப்பா வயித்துல இருக்கும்போது பாபா கிட்ட போக முடியுமா, ஐயோ இவ்வளோ ரெஷ்ஷா இருக்கேன்னா, அவர்கிட்ட இருந்து அந்த ஷால்வா மாதிரி போத்துவாங்க இல்லையா, ஆரஞ்சு கலரு, அது அங்கிருந்து பூவோட சேர்ந்து இப்படி வந்தது, அப்படியே வயிறு மேல அப்படியே விழுந்துச்சு. சாலிகிராமத்துல இருக்க நாகத்தம்மா கோயில், அந்த கோயிலுக்கு போயிட்டு அம்பாள் நல்லா வேண்டிட்டு அப்படியே கண்ணு மூடிட்டு அம்பாள் வேண்டிட்டு உட்காரும்போது அங்க புத்துக்கிட்ட இருந்து யாரோ ஒரு வயசான அம்மா, நல்லா இது வரைக்கும் நான் அதை பார்த்ததில்ல, White saree, red colour border,
Koteeswari, உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான தெய்வம்னா யார்?
சிவன்.
ஸோ அவருக்காக பூஜைகள்லாம் பண்ணுறது.
நான் அந்த அளவுக்கு விழுந்து விழுந்து கும்பிட மாட்டேங்க. எனக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அது அதை தான் பண்ணுவேன்.
ஓகே, என்னெல்லாம் பண்ணுவீங்க? என்னென்ன கிழமைகள்ல பூஜை பண்ணுவீங்க?
மண்டே டைமில் பூஜை பண்ணுவோம். ரொம்ப முக்கியமான நாள் நம்மளுக்கு இந்த ஃபெஸ்டிவல், பண்டிகை டைம், மகாசிவராத்திரி அந்த மாதிரி வரும்போது நான் வந்து மனசார வேண்டிக்கிட்டு பூஜை பண்ணுவேன். நான் அவருக்கு குங்குமம் மஞ்சள் வைக்கிறது, ஃபுல்லாக வீடு வந்து அந்த சாமி ரூமு மட்டும் நல்லா ஒரு இதுவாக இருக்கணும், அதில் ஒரு சின்ன விஷயம் கூட மிஸ் ஆகக்கூடாதுன்ட்டு இவர்கிட்ட ரொம்ப சண்டை போடுவேன்.
சரி, இப்போ அவர் ஏதாவது ஒரு மிராக்கல் நடத்தியிருக்காரா உங்களுக்கு? சிவபெருமான் கனவுல வந்ததோ, உங்ககிட்ட பேசினது, அந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கா?
நிறைய நடந்திருக்கு. அதில் ஒரு ஷோ பண்ணும்போது வந்து யார் மூலியமா ஒருத்தருங்க வந்துட்டு எனக்கு சிவந்து ஃபோட்டோ கையில் கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம போயிட்டாங்க. அவங்க கொடுத்த அந்த ஃபோட்டோ கொடுத்த ஒரு மாதம் கழிச்சு தான் எனக்கு ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு தான் நிறைய சேஞ்ச் ஆயிடுச்சு.
என்னெல்லாம் மாற்றங்கள் வந்தது?
நானே எதிர்பார்க்கல நான் இந்த மாதிரி வெரைட்டி பண்ணுவேன்ட்டு, எதுவுமே நான் எதிர்பார்க்கல. தேவையில்லாமல் நம்மக்கிட்ட ஒரு சில சில பிரச்சனைகள் பண்ணாங்க. ஸோ ஒரு சில லேடிஸு ரொம்ப ஃபீல் பண்ணேன் நான், என்ன இது நம்மளுக்கே சுற்றி சுற்றி வருது என்ன இதுன்ட்டு. அன்னைக்கு என்கிட்ட பிரச்சனை பண்ணாங்க. மறுநாள் வேற ஷோவில் பார்த்தா யாரோ ஒருத்தர் வந்து கையில் சாமி ஃபோட்டோ கொடுத்துட்டு அவர் பாட்டு பின்னாடி திரும்பி பார்க்காம போயிட்டாரு. இவர் எதுக்கு வந்து இது என் கையில் கொடுத்தாரு சாமி இது அப்படின்னு கண்ணில் வச்சுட்டு உள்ள பர்ஸில் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதுதான் லாஸ்ட் ஷோவாக இருக்கும்னு நினைக்கிறேன் அவங்க கூட நான் பண்ணுறது. அதுக்கப்புறமா பார்த்தா எனக்கு வீட்டுக்கு வந்து இவர்கிட்ட நான் சொல்கிறேன் நடந்த பிரச்சனைகள் எல்லாம், எனக்கு என்னன்னு தெரியல, இப்படிங்க அப்படிங்க அப்படின்ட்டு. எனக்கே தெரியல இந்த மாதிரி ஒரு ரிங்கு எடுத்து நான் பண்ணுவேன், இதுல வந்து ஒரு கிரியேட்டிவான ஒரு விஷயம் பண்ணுவேன்ட்டு சத்தியமா நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்த்ததில்லை.
இப்ப நீங்க ரிங் பண்ணும்போது ஃபயர் ரிங்லாம் ஃபயர் நெருப்புக்குள்ளலாம் ஆடுறப்ப எப்படி பகவான் வேண்டிக்கிட்டு பண்ணுவீங்களா?
கண்டிப்பாங்க.
ம். என்னென்ன நினைச்சுப்பீங்க அவரு?
அவர்கிட்ட கேட்பேன், நான் இந்த ஃபயர் ரிங் பண்றேன், என் எதிரில் நீங்க தான் இருக்கிறீங்க, இவ்வளோ ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, இவ்வளோ ஜனங்க, நீங்க இப்படின்றதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிடும், எல்லாம் உங்களோட இதுதாங்க. கடவுளை நீங்க இருக்கிறீங்க, பார்வதி சிவபார்வதி எதிரில் இருக்கிறீங்க, உட்கார்ந்துருக்கிறீங்க, எப்பவுமே நான் உங்களுக்காக பர்ஃபார்மன்ஸ் பண்றேன், என் எதிரில் நீங்க இருங்க, எந்த குறை இல்லாம எந்த ஒரு இடத்துலையும் நான் தப்பு பண்ணக்கூடாது. மெயின் இந்த இங்க இந்த உடம்பு இந்த ரிங்கு ஃபுல் நீங்க தான், அவ்வளோதான், வேற எந்த எனக்கு இது இல்லை. அவங்கள நினச்சிக்கிட்டே நான் பண்ணுவேன் தவிர எந்த ஒரு ஒர்க்காக இருந்தாலும், ஒரு ஃபயர் ரிங்காக இருந்தாலும் சரி, ஒரு நார்மல் ரிங்கில் பண்ணாலும் சரி, ஒரு ராஜஸ்தானி வெரைட்டிஸ் இது பண்ணாலும் சரி, ஒரு பீகாக் டான்ஸ் பண்ணாலும், மல்டிபிள் நிறைய இது பண்ணுறேன். அது எல்லாமே பண்ணும்போது சாமி நீ இருக்கிற, கடவுளை நீ இருக்கிற, அதுதான்.
ஓகே. அப்படி பண்ணி முடிக்கும்போது ஏதாவது உங்களுக்கு உருவம் தெரிஞ்சதோ, இல்ல அவர் உட்கார்ற மாதிரி அந்த பார்த்திருக்கீங்களா நீங்க அவர நேர்ல ஏதாவது?
நேர்ல எப்படி சொல்றது, யாரும் ஒருத்தருங்க உட்கார்ந்த மாதிரி தான் இருக்கும். பட் அது எப்படின்னா ரொம்ப அலங்காரம் அதெல்லாம் பண்ணிட்டு அந்த மாதிரி கிடையாது. ரொம்ப சாந்தமா அமைதமா ரொம்ப ஸ்பெஷலா இருப்பாங்க அவங்க பார்க்கறதுக்கு. அப்புறமா பார்த்தா அவங்க அந்த ஈவெண்ட்லயே இருக்க மாட்டாங்க, அந்த ஜனங்கள் நடுவுலயே இருக்க மாட்டாங்க. அடுத்த வெரைட்டி பண்றதுக்கு வரும்போது அந்த இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. நான் நினைப்பேன் யாரோ ரொம்ப ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க, ஒரு சாங் முடியிற வரைக்கும் பார்ப்பாங்க, அவங்களுக்கு பிடிச்சது பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனா இவங்களை பார்க்கும்போது அப்படி தெரியாது. இப்போ நார்மலானவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயத்து பார்க்குறவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அது பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அதை பற்றி. அது ஒரு சிலருக்கு சொன்னாலும் புரியாது, 3 கேட்டகிரின்வாங்க. ஒரு சிலர் சொன்ன உடனே புரிஞ்சுப்பாங்க, ஒரு சிலருக்கு என்னதான் சொன்னாலும் புரியாது, ஒரு சிலருக்கு ரொம்ப லேட்டாக புரியும். அந்த மாதிரி இருக்கிறாங்க.
ஸோ உங்களுக்கு சிவன் வந்து காட்சி குடுத்திருக்காரு.
கண்டிப்பா நான் பார்த்துருக்கிறேன், காட்சி நிறைய இடத்துல இது பண்ணியிருக்கிறேன். நான் கேட்பேன், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் இவங்க போய் பண்றாங்க, அவங்க போய் பண்றாங்கன்றீங்க, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் எல்லாம் அங்க போய் பண்றாங்க, எனக்கு எப்போ அந்த மாதிரி வாய்ப்பு? அவங்க பண்றதோட அதோட உனக்கு சூப்பரான இடம்லாம் கொடுக்குறேன்ட்டு அந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு ஆந்திரா சைடு தாங்க நிறைய ஈவெண்ட்ஸ். ஆந்திரா சைடு சிவன் கோயில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கோயில். எங்கள் வீட்டுக்காரர் என் கூட வந்தப்பெல்லாம் இப்படிப்பட்ட கோயிலெல்லாம் இருக்கா ஆந்திரால அப்படின்ட்டு. ராஜமன்றி தாக்ஷாராமம்ட்டு அங்கே அந்த சிவன் கோயில் பற்றியே நீங்கள் ஸ்பெஷலாக எடுக்கலாம், அங்கே போய் இன்டர்வியூ எடுக்கலாம். அவ்வளோ ஸ்பெஷலான ஒரு இடம். இந்த இடத்துல நான் வந்து பண்ணுவேன்னா கூட நான் எதிர்பார்த்ததில்லை. நிறைய இடத்துல ஒரிசா நிறைய இடத்துல போய் சிவந்து போய் பண்ணியிருக்கிறோம். நான் யோசிப்பேன், நான் கேட்டது ஒன்று, ஆனால் நான் கேட்டதோட டபுள் ட்ரிபிள் மடங்கு வேற மாதிரி நீங்கள் கொடுத்தீங்க. நான் எப்படி சொல்றது, அந்த சந்தோஷத்தை எப்படி ஷேர் பண்ணிக்கிறதுன்னு. அவர் கொடுப்பாருங்க, நிறைய கஷ்டம் கொடுப்பாரு. ஆனா அவர் கொடுக்குற அந்த அதுக்கப்புறமா கொடுக்குற அந்த ஸ்வீட்னஸ் இருக்கு பாத்தீங்களா, வேற லெவல்ல. ஏன்னா நான்
இப்போ சென்னையில எந்தெந்த சிவன் கோவில்லாம் போயிருக்கீங்க? எதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்? எந்த கோவில்கள்லாம்?
சென்னையில கபாலீஸ்வரன் கோயில்
அங்க போய் ஏதாவது விஷயம் நடந்திருக்கா? மிராக்கிள் நடந்திருக்கா? கோவிலுக்கு போயிட்டு?
நேரம் நான் நினச்சேன், ஐயோ இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது, அவர் பார்க்க முடியுமா அப்படின்ட்டு ரொம்ப ஒரு வருத்தத்தோடு இருக்கும்போது இப்படி கிராஸ் பண்ணிட்டு போகும்போது நல்லா தெரிஞ்சாரு, அழகா அலங்காரம் பண்ணிட்டு. கொஞ்ச நேரத்துல சாமி கும்பிட்டேன். மறுபடியும் உள்ள போயிட்டு அம்பாள் பார்த்துட்டு மறுபடியும் இப்படி வரும்போது பார்க்க முடியல.
போகும்போது காட்சி கொடுத்துட்டாரு.
போகும்போது காட்சி கொடுத்துட்டாரு. அதே மாதிரி ஒரு சிலது வந்து என்னை தாண்டி போகுதுன்னா கடவுள்கிட்ட நான் அவர் கும்பிடுறதுக்கு போற கோயிலுக்கு போறேன், ஏதாவது ஒரு கிராஸ் ஆகுதுன்னா ஏதோ என் கூட கெட்டது வந்திருக்கு, ஸோ அது உள்ள வர முடியல, அதுதான் இப்படி கிராஸ் ஆயிட்டு போகுது அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவேன்.
இப்போ நடராஜர் அதான் சிவபெருமானுக்கும் பரதத்துக்குமே பயங்கரமான ஒரு கனெக்ஷன் இல்லையா? அதனால உங்களுக்கு அவரை பிடிக்க ஆரம்பிச்சுதா இல்ல பொதுவாவே உங்களுக்கு அவரை பிடிக்குமா?
நார்மலாக சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆனால் நான் அவ்வளோ கும்பிட மாட்டேன். பாபாவை கும்பிடுவேன், சாய்பாபாவை கும்பிடுவேன். நான் பாபாவை கும்பிடும்போது வேண்டிக்கினது என்னன்னா, எனக்கு நல்ல ஹஸ்பண்ட் கிடைச்சாருன்னா உங்களுக்கு வெள்ளி சிலை, என்னால் எவ்வளோ முடியுதோ ஒரு சின்ன வெள்ளி சிலை கொண்டு வந்து உங்களுக்கு காணிக்கையாக கொடுப்பேன்னு. அதே மாதிரி ஷிரடிக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி கூட போகும்போது வெள்ளி சிலை வந்து அவருக்கு கிஃப்ட் பண்ணிட்டேன், ஒரு அது கொடுத்துட்டேன். அவ்வளோதான். புனித் வயிற்றுல இருந்தப்போ என் ரெண்டாவது பாப்பா வயிற்றுல இருக்கும்போது பாபா கிட்ட போக முடியுமா, ஐயோ இவ்வளோ ரெஷ்ஷாக இருக்கேன்னா, அவர்கிட்ட இருந்த அந்த ஷால்வா மாதிரி போத்துவாங்க இல்லையா, ஆரஞ்சு கலரு, அது அங்கிருந்து பூவோட சேர்ந்து இப்படி வந்தது, அப்படியே வயிறு மேல அப்படியே விழுந்துச்சு. அது எனக்கு இப்போ கூட உண்மையில கடவுளோட பொக்கேஷன் தான் சொல்லுவேன் நான் அவனை ரொம்ப. அதே மாதிரி இப்போ நாகத்தம்மா கோயிலுக்கு, ஏன்னா இவருக்கு வந்து நான் ஒரு இது இருக்கு, நாகா அது வந்து என்னது அது சொல்லுவாங்க, வேண்டுதல் இல்லை, அவங்க இதுல ஏதோ சின்ன வயசுல சொல்லுவாங்க, அது என் ஸ்தலத்துல வேண்டுதல் இருக்கு. அவங்க போய் பால் ஊற்றணும் இவங்க, அது முடியல. இப்போ நடுவுல வந்து பால் ஊத்துறதுக்கு போனப்போ நான் அம்பாள் வேண்டிக்கிட்டு அப்படி உட்கார்ந்துருந்தேன், நல்லா தியானம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். வடபழனியில சாலிகிராமத்துல இருக்க நாகத்தம்மா கோயில், அந்த கோயிலுக்கு போயிட்டு அம்பாள் நல்லா வேண்டிக்கிட்டு அப்படியே கண்ணு மூடிட்டு அம்பாள் வேண்டிட்டு உட்காரும்போது அங்க புத்துக்கிட்ட இருந்து யாரோ ஒரு வயசான அம்மா, நல்லா இது வரைக்கும் நான் அதை பார்த்ததில்ல, White saree, red colour border, பட்டு சாரி, ஒயிட்ல ரெட் அண்ட் அந்த காம்பினேஷன்ல இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி முகம் நிறைய மஞ்சள், ஒரு ரூபாய் காயின் சைஸ்ல பெரிய பொட்டு, உச்சி நல்லா மூடி இப்படி இது பண்ணிட்டு கொஞ்சம் லூஸ் இது பண்ணிட்டு நிறைய பூ வச்சுக்கிட்டு கை நிறைய வளையல், காலுக்கு நல்லா மஞ்சள் பூசிக்கிட்டு கொத்து கொலுசு நல்லா அந்த இது நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, அந்த மாதிரி கொலுசு, முத்து மாதிரி அந்த மெட்டி அது பார்த்துருக்குறேன். போட்டுக்கிட்டு கை மருதாணி நல்லா இது பண்ணிட்டு நான் அங்கே உட்காந்து, இதுதான் எனக்கு எப்படி தெரிஞ்சாங்க, என்கிட்ட எப்படி வந்தாங்கன்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் இப்படி உட்காந்துட்டு சிவன் சாமி நினச்சிட்டு அப்படியே உட்காந்துருக்கிறேன். என் தலைமையில கண்ணு மூடி இருக்கிறேன், தலைமையில இப்படி இது பண்ணிட்டு தலையை இப்படி ஆசீர்வாதம் பண்ணி நேராக போய் கர்ப்பகுடியில உட்காந்துக்கிட்டாங்க.
அங்கேயே இவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரிங்க நான் அவங்க பார்த்தேன் நானுன்னா, இவர் வந்து எப்பவுமே எங்க வீட்டுக்காரர் நான் எது சொன்னாலும் அவர் நம்ப மாட்டாரு. ஒரு சில விஷயம் நம்புவார், ஒரு சில விஷயம் நம்ப மாட்டாரு. அதனால நான் அதுவும் அவ்வளோ பெருசா எடுத்துக்க மாட்டேன். அன்னைக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். அப்புறமா எனக்கு தெரிஞ்ச எங்க வீட்டாண்ட இருந்த ஒரு ஃப்ரெண்ட் அவங்க கிட்ட நான் சொன்னேன். அவங்க உண்மையாலேவா அப்படின்னு எனக்கு அப்படி காட்டினாங்க. அப்படி கண்ணுக்கு தெரிஞ்சு நான் தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரின்ட்டு. ஸோ சில சிவன் கோயிலுக்கு போகும்போது அவங்களே வந்துட்டு அந்த கோயிலை சுத்துற மாதிரியே இருக்கும். சிவன் சாமி வந்து அந்த கோயிலை சுத்தி பார்க்குற மாதிரி இருக்கும். நான் ஃபீல் பண்ணியிருக்கிறேன், உணர்ந்திருக்கிறேன், நிறைய இடத்துல பார்த்துருக்கிறேன்.
ஸோ இப்போ இவருக்காக நீங்க கோவில்ல போய் ஏதாவது பூஜை பண்ணுறது, இல்ல அபிஷேகத்துக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறது, அதெல்லாம் பண்ணுவீங்க?
மகா சிவராத்திரி வரும்போதோ, சம்டைம் நம்ம அந்த கோயில் ஏதாவது ஸ்பெஷலான நாள் அந்த மாதிரி வரும்போது அந்த கோயிலுக்கு போனப்போ இன்னைக்கு அபிஷேகம் நடக்க போகுது, நாளைக்கு அபிஷேகம் நடக்க போகுதுன்ட்டு அவங்க சொல்லும்போது ஐயர்கிட்ட கேட்கும்போது அவர்கிட்ட நான் கொடுப்பேன். சம்டைம் ஐயர்கிட்டயே நான் கேட்பேன். நான் ஐயோ என் நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், எனக்கு என்னன்னு தெரில ஐயரே, ரொம்ப இதுவாக இருக்கு அப்படின்னு. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னும் போது இவர் எடுத்து காட்டும்போது, அவர் ஏன் நீங்கள் இடுப்பில் வச்சு சுத்துறீங்க, இதுக்கப்புறமா உங்களுக்கு என்னங்க பயம், அவரே உங்க கூட இருக்கிறாரு, தைரியமா இருங்க போங்க அப்படின்வாங்க. சிவபெருமானே நான் வயிற்றுல வச்சுட்டு சுத்துறேன் நான். இந்த நெருப்பு ரிங்கு வந்து அவரு தாங்க, வேற ஒன்றும் இல்லை.
சூப்பருங்க. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.